வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க நடவடிக்கை வேலை நிறுத்தமாக விரிவடையாத மின்சார சபை ஊழியர்களின் அதிரடி தீர்மானம். 9 மாகாண மக்களுக்கும் போலீசார் முக்கிய அறிவிப்பு. கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த பிக்குகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஏஎல் முடித்த மாணவர்கள் படம் பார்க்கவும் கடற்கரை செல்லவும் மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்க வேண்டும், மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அர்ஜுனா எம்பியை தகாத வார்த்தைகளால் திட்டிய சுனில் வட்டகல. ஜனாதிபதியின் தன்னிச்சையான முடிவுக்கு கடும் எதிர்ப்பு, போராட்டம் வெடிக்கும் என்கின்ற மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர். கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படை துரத்திச் சென்றபோது கிணற்றில் விழுந்து பலி. வெளிநாட்டில் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கான காப்பீட்டு இழப்பீடு அதிகரிப்பு. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் தாங்கள் மேற்கொண்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை வேலை நிறுத்தமாக விரிவடையாது என்று தெரிவித்துள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்கும் அனைத்து தொழிற்சங்கங்களும் நேற்று பிற்பகல் நடத்திய கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிக்கும் திட்டத்திற்கு எதிராக மின்சார தொழிற்சங்கங்கள் பல நாட்களாக இந்த சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் பற்றிய தகவல்களை வழங்க பொதுமக்களுக்கு புதிய தொலைபேசி எண்களை காவல்துறை தலைமையகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், ஹொகைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை சம்பந்தப்பட்ட மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த டிஐஜியின் மொபைல் தொலைபேசி எண்ணை நேரடியாக அழைப்பதன் மூலமாக பொதுமக்கள் இன்று முதல் வழங்கலாம். வழங்கப்பட்ட தகவல்களின் ரகசியத்தன்மையை பாதுகாக்கும் அதே வேளையில் மூத்த டிஐஜிக்கள் தேவையான சோதனைகள் மற்றும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது உட்பட மேலும் சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பார்கள். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க குடிமக்களாக நீங்கள் வழங்கும் ஆதரவை இலங்கை காவல்துறை பெரிதும் பாராட்டுவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகலை மெல் சிறிபுரவின் பன்றியாகமருள்ள பௌத்தவன ஆசிரமமான நாஓயன ஆரண்ய சேனாசனத்தில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் உயிரிழந்த பௌத்த பிக்குகளின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. உயிரிழந்த பிக்குகளில் இருவர் வெளிநாட்டு பிரஜைகள் என்று தெரிவிக்கப்படும் நிலையில் அவர்களின் உடல்கள் கொகருள்ள மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. ஏனைய பிக்குகளின் உடல்கள் குருநாகலை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. விபத்து நடந்த நேரத்தில் 13 பிக்குகள் கேபிள் காரில் இருந்ததாக கூறப்படுகின்றது. படுகாயமடைந்த பிக்குகள் தற்போது குருநாகலை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட ரூபா 5000 வழங்க வேண்டும் என்று சபைத் தலைவர் விமல் ரட்நாயக்க முன்மொழிந்தார். பாராளுமன்றத்தில் பேசிய அவர், மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைகளுக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறும்போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விடயத்தை பற்றி நான் ஒருமுறை பிரதமருக்கு நினைவூட்டினேன். இந்த ஒதுக்கீடு கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கோபம் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தண்டனை கோவை சட்டமூலம் இரண்டாம் மதிப்பீடு அத்தியாவசிய பொதுச்சேவைகள் சட்டத்தின் கீழான தீர்மானம் தொடர்பில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு திட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றிக் கொண்டிருந்த போது நிலையில் கட்டளையில் அர்ஜுனா எம்பி எழும்பி கேள்வி கேட்க முற்பட்டார். இதன்போது கோபமடைந்த பிரதியமைச்சர் சுனில் வட்டகல கதிரையில் உட்காரவும் எல்லாவற்றுக்கும் மூக்கை நுழைப்பது எங்கிருந்து இவரை நியமித்தீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். ஒரு உறுப்பினருக்கு பதிலளிக்கும் போது அவர் எப்பொழுதும் எழும்புகின்றார் என்றும் தகாத வார்த்தைகளால் திட்டினார். அந்த சந்தர்ப்பத்தில் சபைக்கு தலைமை தாங்கியவர் குறித்த வார்த்தைகளை வாபஸ் வாங்கிக் கொள்ளுமாறு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பிரதியமைச்சர் வட்டகல குறித்த வார்த்தைகளை வாபஸ் வாங்குவதாக தெரிவித்தார்.
ඒ වාර්තාවේ තියෙනවා අවසන් ඡේදෙ මෙන්න ඕනනම් වාඩි වෙනවා.
Honorable member, can you please sit down?
මොනවා හැමදේම ඇවිල්ලා මෙතන හැම එකටම ඇවිල්ලා හොස්ස දාන.
We will listen to you.
කොහෙන්ද මෙයාව පත් කරන් තියෙන්නේ?
Okay, Honorable Minister, can you please...
මේ ප්‍රශ්නයකට අර මෙම්බර් කෙනෙක්ගේ ප්‍රශ්නයකට උත්තරයක් දෙනකොට මේ යකා නැගිටිනවා. හරි. ඒ අනුව මේ ඒකෙක් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි මේ
Honorable member, can you please take your seat? I'll come to you. Honorable Minister, Deputy Minister, I will have to expunge the word Yaka from the hand.
යකා අයියා I withdraw that word, Honorable Deputy Minister.
Okay.
I withdraw that word.
Okay, he has withdrawn the word. Honorable member, we are not going to make this a debate. The Honorable Deputy Minister stood on his feet because you had mentioned his party name. Honorable Ramanathan, what do you want out?
Sir, point of order. මම දන්නේ ඔබතුමා ගැන අපි දැන් විශ්වාස භංගයක් ගෙයිනවා ඉන්න සභා කතානායකතුමා විරුද්ධව මේ විශ්වාසය නැති නිසා. දැන් මට කියන්න මෙතුමා දැන් විනාඩි දෙකමාරට විතර කතා කරා.
மன்னாரில் காற்றாலை திட்டங்களை தொடர்வது ஜனாதிபதியின் தன்னிச்சையான முடிவாக இருந்தாலும் எமது மண்ணையும் வளங்களையும் உரிமைகளையும் பாதுகாக்க போராட்டங்களை தொடர்வது எமது உரிமை என்றும் சில தினங்களில் மாவட்டம் தழுவிய ரீதியில் பாரிய போராட்டம் வெடிக்கும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் எச்சரித்தார். மன்னார் போராட்ட களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்றைய நாளில் ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மாவட்ட செயலகத்திற்கு தன்னுடைய செய்தியை அனுப்பியிருந்தார். 14 காற்றாலைகளும் நிறுத்த தேவையில்லை, அவற்றிற்கான பணிகளை முன்னெடுக்குமாறும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் முன்னர் ஏற்பட்ட பாதிப்புகளையும் செய்ய வேண்டும் என்ற கட்டளையை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு அவர் கொடுத்திருக்கின்றார். எதை வைத்து அவர் கொடுத்தார் என்பது எங்களுக்கு விளங்கவில்லை. பலமுறை பல அதிகாரிகளோடும் அமைச்சர்களோடும் அவரோடும் நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய கருத்துக்களை, மக்களுடைய கருத்துக்களை முன்வைத்த பொழுதிலும் மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்காமல் தான்றோரித்தனமாக தன்னுடைய சுய முடிவாக இந்த முடிவுகளை அவர் எடுத்திருப்பது மன வேதனையை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. இருந்தும் வாழ்வது எங்களுடைய உரிமை, மனித உரிமையை நாங்கள் அனுபவிப்பது எங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பது எங்களுடைய உரிமை, அதை யாரும் பறிக்க முடியாது. அந்த உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்வோம் என்பதை சொல்லிக் கொள்வதோடு எங்களுடைய போராட்டம் விரிவடைகிறது என்பதையும் இன்றைய நாளிலே மக்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே எங்களுடைய போராட்டம் அந்த 3 கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த இடத்திலே தொடர்ச்சியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்வது மிகப்பெரிய ஆர்ப்பாட்ட ஒரு போராட்டமாகவும் மக்கள் எல்லாரையும் ஈடுபடுத்துகின்ற போராட்டமும் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுகின்ற போராட்டங்களாகவும் இந்த போராட்டம் வெடிக்கப் போகின்றது என்பதையும் உருவெடுக்கப் போகின்றது என்பதை நாங்கள் தருகின்றோம். எந்த விதத்திலும் எங்களுடைய சட்டத்தை மீறுகின்ற போராட்டமாக மற்றவர்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்துகின்ற போராட்டமாக அமையாது என்பதை உறுதிப்படுத்துவதோடு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் நாங்கள் ஒரு பக்கத்தில் அதை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற வேளை எங்களுடைய போராட்டம், எங்களுடைய அந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து அந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
தென்னிலங்கை அரசு மாபியாக்களின் களஞ்சியங்களை அரசு உடனடியாக சோதனையிட வேண்டும் என்று வவுனியா நெல் ஆலையாளர் சங்க தலைவர் விவேகானந்த ராஜா தெரிவித்தார். வெளிக்குளத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
எமது நாட்டில் விவசாயம்தான் நாட்டின் முதுகெலும்பு என்று எல்லா பெரியவர்களும் படித்தவர்களும் புத்திஜீவிகளும் கூறுகிறார்கள். ஆனால் விவசாயிகளை ஒரு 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 வீதமாவது இந்த பேசுபவர்கள் கணக்கெடுப்பதாக தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், அவர்கள் மழை காலத்தில் வயலில் பாம்பு பல்லி எல்லாத்துக்கும் பயந்து கஷ்டப்பட்டு அந்த விவசாயத்தை உருவாக்கி நெல்லை கொண்டு வந்து சந்தைப்படுத்தும் போது பெரும் முதலாளி வர்க்கம் தென்னிலங்கையில் உள்ள அரளிய, நிமுன, சூர்யா, மஹிந்தரத்தின இவர்களை விட நிரம்ப பேர் கொண்ட முதலாளி வர்க்கம் இலங்கையில் உள்ள நெற்கள் எல்லாவற்றையும் குறைந்த விலைக்கு கொள்ளளவு செய்து அதை பதப்படுத்தி தங்கள் ஸ்டோர் வழியை களஞ்சியப்படுத்தி பின்னர் நெல் விளைவிக்க முடியாத காலப்பகுதியில் அந்த நெல்லை கூடின விலைக்கு அரிசியாக குத்தி அரசாங்கம் கொன்றோலால் நியமிக்கப்பட்ட வெள்ளநாடு 230, சிவப்பு நாடு நீட்டு 230, சிவப்பு நாடு ஆட்டக்காரி உருண்டை யாழ்ப்பாண மக்கள் விரும்பி உண்ணும் அரிசி அது கொண்ட்ரோல் இல்லை. கீரிச்சம்பா 260 ரூபா, சிவப்பு பச்சை நீட்டு 220 ரூபா, வெள்ளப்பச்சை 220 ரூபா அரசாங்கத்தினால் நிர்ணயிக்கப்பட்ட விலை. ஒரு தகப்பன் சொல்லை கேட்காத மக்களை தகப்பன் தட்டி கேட்க வேண்டிய கடமைப்பாடு இந்த அனுர அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் கஞ்சா பிடிக்குது, தூள் பிடிக்குது, ஐஸ் பிடிக்குது, கள்ளர்களை பிடிக்கிறார்கள். நியாயமான கருத்து, நியாயமான தேவை, நல்ல சேவை, அதை வரவேற்கிறோம். ஆனால் அன்றன்றாடு உணவு உண்டு வாழ்வதற்குரிய ஆதாரமான அரிசியை தான் தோன்றிய விதத்தில் விற்பனை செய்வதற்கு கண்டும் காணாமல் இருப்பது போல் இருக்கிறது. என்ன காரணம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இன்றைக்கு இந்த தென்னிலங்கையில் கொண்டு பதுக்கி வச்சப்பட்ட அரிசி மாஃபியாக்கள், நெல் மாஃபியாக்கள் இன்றைக்கு 350 ரூபாய்க்கு கீரிச்சம்பா அரிசியை விற்கிறார்கள். ஜனாதிபதி நேரடியாக கண்டு அந்த அரச ஊழியர், அதுக்கு சம்பந்தப்பட்ட அரச ஊழியர்களை விட்டு இதை பிடிச்சு இதுக்குடனே கடும் தண்டனை இலங்கை பூரா ஒரே நாளையில பிடிக்கும், ஒளிச்சொளிச்சு விற்கின.
தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வு தோப்பூர் பள்ளி குடியிருப்பு பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. நினைவேந்தல் நிகழ்வை சம்பூர் ஆலங்குளம் தொழில்மில்ல நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்ட தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி ஒரு நிமிட நினைவஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவேந்தல் நேற்று திருகோணமலை சிவன் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் இடம்பெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டு உணர்வுபூர்வமாக மலரஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய இளைஞரை தடுப்பு காவல் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் வெளிநாட்டுக்கு தப்பி செல்ல முயன்ற நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் நேற்று தினம் கோண்டாவில் பகுதியில் 2 வாள்களும் ஒரு கைக்குண்டும் மீட்கப்பட்டது. இந்நிலையில் அவரை நேற்று யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்திய யாழ் பெருங்குற்ற தடுப்பு போலீசார் அவரை 2 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவல் வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி கோரியிருந்தனர். போலீசாரின் கோரிக்கைக்கு நீதிமன்றமும் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நேற்றிரவு சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபடுவதாக சிறப்பு அதிரடிப்படை கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படை கைது செய்ய முற்பட்ட போது சிறப்பு அதிரடிப்படையிடமிருந்து தப்பி செல்ல முற்பட்ட சந்தேக நபர் கிணற்றில் தவறி விழுந்து பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மாயனூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வருகின்றது. ஜுனிட்டார் ராமநாதபுரம் என்ற முகவரியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டில் பணிபுரியும் தொழிலாளி ஒருவர் பணியின் போது உயிரிழந்தால் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை 20 லட்சம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். இதுவரை வெளிநாட்டில் மரணம் ஏற்படும் போது 6 லட்சம் ரூபாய் காப்பீட்டு இழப்பீடு வழங்கப்பட்டு வந்த நிலையில் 14 லட்சம் ரூபாய் சேர்க்கப்பட்டு 20 லட்சம் ரூபாவாக இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் இலங்கையில் வெளிநாட்டு ஊழியர்களின் கணவர் அல்லது மனைவி ஒரு தொழிலை தொடங்குவதற்கான கடன் திட்டம் ஒன்றை பணியகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலதிகமாக வெளிநாட்டு ஊழியர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகையை அதிகரிக்கவும் உயர்கல்வி பயிலும் குழந்தைகளுக்கு மடிக்கணினிகளை வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரை வெளிநாட்டு தொழிலாளர்கள் நாட்டிற்கு 5.1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பணம் அனுப்பியுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இது 7.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயரும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தற்போது 2,26,240 இளைஞர்கள் வெளிநாடுகளில் பணிபுரிவதாகவும் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 3 லட்சத்தை நெருங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.